நீங்கள் 4 பீஸ் எடுங்க, 1000 ருபீஸை போடுவோம்.
ஓகே, ஓகே, நாலாக எடுத்தால் 1000 ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளலாம்.
எல்லாம் கலந்து இருக்குது. கோட் மாதிரி ஜாக்கெட்ஸ் அதெல்லாம் இருக்குது பாருங்க.
நீங்கள் சிங்கிளாக எடுத்தீங்கன்னா 300 ரூபா போடுவீங்க என்ன?
ஓ ஓ இது 50 சைஸ், 50 52, 28ல இருந்து 50 பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது.
50 சைஸ் சோர்ஸ்.
எந்த பெரிய ஆளும் வாங்க. ஓ
500 ரூபாய்க்கு நீங்கள் 50 சைஸ் வரைக்கும் எடுத்துக்கொள்ளலாமா?
இருக்கு.
பெரிய சைஸ். ஓகே, அடுத்தது இதெல்லாம் என்ன ப்ரைஸ்?
இது வந்து 3 பீஸ் 1000 ரூபா போடுவோம்.
3 பீஸ் 1000 ரூபா.
1000. ஒன்று எடுங்க, 350 ரூபா வருமா.
ம்,
நிறையா டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது.
ஓகே,
3 பீஸ் 1000 ரூபா
இதெல்லாம் 1000.
1000.
ஓகே, பிளவுஸ் எல்லாம் 1000 ரூபாயாம். ஸோ நேராக விசிட் பண்ணி பாருங்கள். சைஸ் எல்லாம் மிக்ஸ் ஆகிருக்கா பாருங்க.
ஓ
இந்த கோட்டெல்லாம் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சிங்கிள் எடுத்தீங்கன்னா 300 ரூபா, 4 எடுத்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளலாம். எதை எடுத்தாலுமே 700 ரூபா. இது எல்லாமே 700 ரூபா தான். இதில் வந்து நீங்கள் எதை எடுத்தாலுமே 700 ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளலாமா. டிசம்பர் வரைக்குமே இந்த சேல் வந்து போகுமா.
எல்லாம் ட்வில் மெட்டீரியல்.
இதெல்லாம் 500 ரூபா.
ஆ
ஸோ இதெல்லாம் பாருங்கள், 500 ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். கிட்ஸுக்கு எல்லாம் வந்து 700 ரூபாயிலேருந்து நீங்கள் எடுக்கணும். இது எல்லாமே 700 ரூபாயா?
700 போட்டாங்க. டிஃப்ரெண்ட்டான செக்ஸ் எல்லாம் இருக்குது.
ஓகே
நீங்கள் வந்து பார்த்து எடுக்கலாம். 700 போட்டாங்க.
ஓகே, 700 ரூபாயாம்மா. நேராக விசிட் பண்ணி பாருங்கள். இது எல்லாமே 1000 ரூபாய். எதை எடுத்தாலுமே 1000 ரூபா.
இந்த லைன்
1500 ரூபா. பாருங்கள், இதெல்லாம் பியூட்டிஃபுல்லான ஐட்டம். எல்லாம் 1500 ரூபா.
இதெல்லாம் வந்து சாம்பிள் தான் போட்டிருக்கிறோம். இதெல்லாம் 3 கலர் வரும்.
இருக்குதாம்.
ஓ ஓ
இதெல்லாம் 1500 ரூபா. இது பார்த்தீங்கன்னா 250 ரூபா தான் உங்களுக்கு.
நல்ல மெட்டீரியல்.
லேடிஸுடைய பெஸ்ட் ஐட்டம்ஸ்.
சைஸ் வந்து 28ல இருந்து வரும்.
ஓகே,
நிறைய டிசைன்ஸ் வருமா. லைன்ஸ் மட்டும் இல்லை, பிளேன் அப்படி இருக்குது. நான் இருக்கிற இங்கே 1000 ருபீஸ் தானே.
என்ன ப்ரைஸ் போடுறீங்க?
ஒஃபிஷியல் பேண்ட்ஸ் மாதிரி போடலாம்.
1000 ருபீஸா? ஓகே, அதான் அதான் 1000 ருபீஸுக்கு நீங்கள் எங்கேயுமே எடுக்க மாட்டீங்க.
உங்களுக்கு தெரியும் குவாலிட்டி. 1000 ரூபா தான் பெஸ்ட்.
நல்ல பேன்.
வேறு இது வந்து ஓ 4 மீட்டர் 1000 ரூபா.
அது 4 மீட்டர் 1000 ரூபா.
எல்லாம் இல்லை, 4 மீட்டர் 1000 ரூபா இருக்குது, 3 மீட்டர் 1000 ரூபா இருக்குது, 1 2 மீட்டர் 1000 ரூபாவும் இருக்குது.
மிக்ஸ் ஆகிருக்கு.
சாரி 500 ரூபாவும் இருக்குது.
சரி சார். பார்த்தீங்கன்னா 1500 ரூபா. கிறிஸ்மஸுக்கெல்லாம் போடுவீங்க. 1500 ரூபா. ம் ம், இது எவ்வளோ?
நிறைய கவுன்ஸ் போடுவோம் இதுலையா.
3000?
இது வந்து ஓ இது வந்து 2000 போட்டு தரும்.
2000.
2000. இதில் வேறு குறைஞ்ச 1000 ரூபா.
நிஸ்மாஸில் மேலே என்ன ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா Sale item.
ஓ ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நிற்கிறோம் ஃபுல்லாக. இப்போ உங்களுக்காக வேண்டி தான் இப்போ இன்றைக்கு ஃபுல்லாக அக்கா வாரேன்னு சொல்லி போட்டு ஃபுல்லாக செஞ்சது. இப்போ இன்னும் சாமான் போடுவோம், டைம் எல்லாம் போயிட்டுது.
ஓ,
இருக்கிற ஐட்டத்தை பாருங்க.
அதான்.
1000 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ம், 1000 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
இந்த ஐட்டம்ல 1000 ரூபா பாருங்க.
நான் இந்த சேல் வந்து எவ்வளோ நாளைக்கு?
இது டிசம்பர் வரையும் கொடுக்குற ஐடியா இருக்குது. நீங்கள் சப்போர்ட் தந்தீங்கன்னா இன்னும் நீடிப்போம்.
ஓகே. ஓ, அதான் டிசம்பர் வரைக்குமே நீங்கள் வீடியோ பார்த்துட்டு டிசம்பர் வரைக்குமே வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
நீங்கள் தார சப்போர்ட் பொறுத்து
அப்படி இல்லாட்டியும் வீடியோ பார்த்து நீங்கள் ஸ்டொக் இருந்தால் எடுத்துக்கொள்ளலாம். என்ன ஸ்டொக் இருந்தால் எடுத்துக்கொள்ளலாம்.
ஸ்டாக்கில் இப்போ இதெல்லாம் வந்து எல்லாமே கீழே நாங்கள் 2000 அப்படி வித்த ஐட்டம் தான்.
ஓ ஓ
எல்லாத்துலேயுமே செட் இருக்குது. இப்போ ஒத்த ஒத்த பீஸ் ஒன்றும் இல்லை, ஒன்று ரெண்டு தான் ஒத்த ஒத்த பீஸ், மற்ற எல்லாமே செட் ஆயிருக்கு. கலர் செட்லாம் வச்சிருக்கோம்.
ஓகே. இதெல்லாம் 1000 ரூபாயா?
சாம்பிள் தான் போட்டுருக்கோம். 1000 ரூபா, வெறும் 1000.
ஓகே. மேலே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இந்த கிட்ஸ் ஐட்டம் எல்லாமே 1000 ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளலாம். நான் உங்களுக்கு சாம்பிளுக்கு ஒன்று ரெண்டு காட்டுறேன். எக்கச்சக்கமாக வச்சிருக்கேன். நீங்கள் நேராக விசிட் பண்ணி பாருங்க. இது எல்லாமே 1000 ரூபாய். எதை எடுத்தாலுமே 1000 ரூபா.
இந்த லைன்ல இருந்து பாருங்க, அப்படியே இது ஃபுல்லாவே 1000 ரூபா தான்.
ஓ 1000 ரூபா. நீங்க டிசம்பர் வரைக்குமே எடுத்துக்கொள்ளலாம். இந்த சேல் பிரைஸ்ல வந்து டிசம்பர் வரைக்குமே எடுத்துக்கொள்ளலாம்.
நியாயமான மாடல் இருக்குது.
எல்லாமே ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா சேல் ஐட்டம். எதை எடுத்தாலுமே 1000 ரூபா. மேல வந்து பாத்தீங்கன்னா ஓ அதே மாதிரி கீழே பில் வந்து 10,000 ரூபாய்க்கு எடுத்தா 1000 ரூபாய்க்கு மேல ஒரு ஐட்டம் எடுக்கலாம்.
இன்னும் ஸ்டாக் நாங்கள் போடுவோம், கூட முடிய முடிய போடுவோம். ஓ
அதே மாதிரி 5000 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா 500 ரூபாய்க்கு மேல அதாவது எடுக்கலாம்.
எடுக்கலாம்.
500 ரூபாய்க்கு என்ன இருக்கு?
நீ 500 ரூபாய்க்கு எடுக்கிறேன்னு சொன்னீங்க, 1000 ரூபா எடுத்தீங்கன்னு சொன்னாலும் நாங்கள் 500 ரூபா உங்களுக்கு கழிச்சு விடுவோம்.
500 ரூபா கழிச்சு விடுவீங்க. Okay okay. So super offer. இந்த ஆஃபரை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு முறை கடையை விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். விசிட் பண்ணி பாருங்க.
நிறைய டிசைன்ஸ் இருக்குது பின்னாடி பின்னாடி, நீங்கள் செலக்ட் பண்ணி எடுக்கலாம்.
அதான்.
சைஸ் வந்து இது ஒரு வயசுலேருந்து ஒரு 5 வயசு 6 வயசு அந்த சைஸுக்குள்ளே வரும்.
ஆ சரி.
இப்போ நான் அந்த பில்லர்லேருந்து இந்த பில்லர் வரைக்கும் நாங்கள் 1000 ரூபாய்க்கு பார்த்தோம். இப்போ இந்த பில்லர்லேருந்து இங்கால வந்து 1500 ரூபா, 500 ரூபா.
ஓகே. 1500 ரூபா.
இது வரைக்கும் ஃபுல்லாகவே 1500 ரூபா.
ஓகே. இங்கால ஃபுல்லாகவே 1500 ரூபா.
இங்கே பாருங்க, இதெல்லாம் 2500 ரூபா. நேற்று வரைக்கும் 2500 ரூபா, இன்றைக்கு 1500 ரூபா. பாருங்க,
ஓ 1500 ரூபா பாருங்க. இதெல்லாம் பியூட்டிஃபுல்லான ஐட்டம். எல்லாம் 1500 ரூபா.
இதெல்லாம் வந்து சாம்பிள் தான் போட்டிருக்கிறோம். இதெல்லாம் 3 கலர் வரும்.
ஆ இருக்குதாம்.
ஓ ஓ சைஸ் வராது.
இதெல்லாம் 1500 ரூபாயா?
இதெல்லாம் வந்து ஒரு வயசு அந்த சைஸ் 1 1.5க்குள்ள வரும்.
ம் சரி. கிட்ஸுக்கு நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இதெல்லாம் 1500 ரூபா. ம் இதெல்லாமே 1500.
எல்லாம் இந்தியானா
ஓ
அப்படி வாங்க. அடுத்தது வந்து இப்போ இந்த பில்லர்லேருந்து இங்கால வந்து 2000 கூடிய சாமான் போட்டிருக்கோம்.
ஓகே. இந்த கவுன் பார்த்தீங்கன்னா 1500 ரூபா. கிறிஸ்மஸுக்கெல்லாம் போடுவீங்க. 1500 ரூபா. 1500 ரூபா. என்ன இது வரைக்கும் 1500 ரூபா.
ஓ அங்கால 2000.
அதுக்கு அங்கால வந்து 2000 ரூபா.
நாளைக்கு நாங்கள் எல்லாம் போர்ட் போட்டு வேற பிரித்து வச்சிருவோம். இன்றைக்கு
சரி சரி. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற ஐட்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா 1500 ரூபா ஐட்டமா? ஓகே. இந்த ஐட்டம் எல்லாம் பாருங்க. இது எல்லாமே 2000 ரூபா ஐட்டம்ஸ். எது எடுத்தாலுமே 2000 ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். பியூட்டிஃபுல்லான ஐட்டம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய்க்கு தான். டிசம்பர் வரைக்குமே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் இந்த ப்ரைஸ் ரேஞ்சில். கடையை ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்க. இது எல்லாமே 2000 ரூபாய் ஐட்டம்.
இது இன்றைக்கு மார்னிங் வந்த ஐட்டம். இங்கே பாருங்க, சுட சுட
2000 ரூபா. எல்லாமே 2000 ரூபா. ஃப்ரெஷ் பீஸ் தான் பாருங்க. 2000 ரூபாயா?
மார்னிங் வந்த ஐட்டம் தான்.
ஓகே. இது நல்லா இருக்கே.
அதே குட்டி சல்வார் இருக்குது.
ம்
இதெல்லாம் வந்து 2000 ரூபா.
ஓகே. குட்டி சல்வார் 2000 ரூபா சேல் ப்ரைஸ். ம்
கலர்ஸ்கள் இருக்குது.
ஓகே, இது எல்லாமே 2000 ரூபா.
2000 ரூபா.
இதெல்லாம் 2500 ரூபா.
ஓ
ஓகே, இப்போ நீங்கள் பார்க்குற ஐட்டம் இது வந்து 2500 ரூபா ப்ரைஸ் என்ன?
ஓ டைம் காணாதனால வேறு ஐட்டங்கள் போடலாம் போயிட்டுது. நீங்கள் நாளை வந்தீங்கன்னா வேறு 2000 போட்டிருப்போம்.
ஓகே, ஆ சரி சரி.
இப்போ சும்மா சாம்பிளுக்கு ஒன்று ரெண்டு போட்டிருக்குது. இப்படி இந்த ஐட்டம்லாம் 2500 ரூபா.
ஓகே, நீங்கள் வீடியோ பார்த்துட்டு வரும்போது ஐட்டங்கள் நிறைய வச்சிருப்பீங்கன்னா.
இங்கே பாரு, இந்த எல்லோவெல்லாம் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் 2500 ரூபா தான்.
ஓ, இதெல்லாம் 2500.
2500.
ம்.
நிறையா ஸ்டாக் போடுவோம் இதுலேயும்.
ஆ சரி.
இது அப்படி இது பெரிய சைஸ்.
ம்.
இது பெரிய சைஸ் வந்து இதுவும் ஸ்டாக் போடுவோம். இப்போ நான் இப்போ இதெல்லாம் 3000 போட்டு தருவோம்.
சரி. 3000.
ஓ இந்த நல்ல மெட்டீரியல் தான்.
ஓ
சின்ன சைஸே இப்போ பார்ட்டி ஃபோக்கெலாம் 5000 6000 விலை.
ஓ, இதெல்லாம் பாருங்க, 3000க்கு போட்டு தருவீங்கன்னா கிளியரன்ஸ் சேல்னால இந்த ப்ரைஸ் வந்து கொடுக்கணுமா?
மற்ற இந்த ஃபுல் ஃப்ராக்ஸ் இருக்குது. இதுலேயும் வேறு வேறு டிசைன்ஸ்லாம் வரும். நான் சும்மா ஒன்று ரெண்டு மட்டும் காட்டுறேன்.
ம் ம்.
நிறையா கவுன்ஸ் போடுவோம் இதுலையா.
இது எவ்வளோ? 3000?
இது வந்து இது வந்து 2000 போட்டு தரோம்.
2000.
2000. இதில் வேறு குறை 1000 ரூபாலேருந்து இந்த மெட்டீரியல் ஸ்டார்ட் ஆகும். அது நாளைக்கு நாங்கள் போடுவோம்.
ம். சைஸ் எல்லாம் என்ன மாதிரி இதில்?
இது வந்து லார்ஜ்ல இருந்து XXL, 3XL, 4XL வரையும் வரும் இந்த ஐட்டம்.
சரி சரி.
அது அப்படியே அந்த சைட் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்கர்ட் ப்ளவுஸ் இருக்குது.
ம்.
ஸ்கர்ட் ப்ளவுஸ் வந்து எல்லாம் ஒரே விலையை போட்டுவிடுவோம். கீழே ஸ்கர்ட் ப்ளவுஸ் ஃபுல்லாகவே 1000 ருபீஸுக்கு போட்டுடுவோம்.
இதெல்லாம் 1000.
1000.
ஓகே, பிளவுஸ் எல்லாம் 1000 ரூபாயாம். ஸோ நேராக விசிட் பண்ணி பாருங்க. சைஸ் எல்லாம் மிக்ஸ் ஆகிருக்கா?
ஓ சைஸ் மிக்ஸாக இருக்குது. நாங்கள் பிரித்து வைப்போம். ஒன்று ரெண்டு ஒரு 1500 1300 ஆகிட்டு அது வேறு வைக்கிறது.
சரி.
அது ஸ்கர்ட்ஸ் இருக்குது.
ம்.
ஸ்கர்ட் எல்லாமே 1300 ரூபா போட்டுடுவோம்.
1300 ரூபா.
1300.
ஓகே. ஸோ கடையை ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்க. இந்த ஆஃபர் வந்து இந்த சேல் வந்து நீங்கள் வந்து டிசம்பர் வரைக்குமே எடுத்துக்கொள்ளலாம். வீடியோ பார்த்துட்டு ஸ்டாக் இருந்தால் அப்போ வேணாலும் வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ டிசம்பர் வரைக்குமே இந்த சேல் வந்து கொடுப்பினோம்.
அங்கால அப்படியே வந்து ஸ்கர்ட் வந்து ஆஃபீஸ் வேர் ஸ்கர்ட் மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து 700 அந்த மாதிரி ரேட்டில் போடலாம்.
ம். 700 ரூபாய்.
ஸோ குவாலிட்டி தான்
ம். ஸ்கர்ட் எல்லாம் வந்து 700 ரூபாயிலேருந்து நீங்கள் எடுக்கணும். இது எல்லாமே 700 ரூபாயா?
700 போட்டுத்தாங்க. டிஃப்ரெண்ட்டான செக்ஸ் எல்லாம் இருக்குது.
ஓகே
நீங்கள் வந்து பார்த்து எடுக்கலாம். 700 போட்டுத்தாங்க.
ஓகே, 700 ரூபாயாம்மா. ஆஃபீஸ் ஸ்கர்ட் இதெல்லாமே ஸ்டொக் இருக்கிற வரைக்கும் நீங்கள் 700 ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளலாமா? அதுவும் ஃபுல்லாகவே 700 ரூபாயா?
ஓ இது 700 கொடுப்போம்.
ம். எது எடுத்தாலுமே 700 ரூபாய் இந்த பக்கம் என்ன?
700.
Just 7000.
700 ரூபா.
ஓ, ஸ்ட்ரெச் மெட்டீரியல்.
பார்த்தீங்கன்னா எதை எடுத்தாலுமே 700 ரூபா. இது எல்லாமே 700 ரூபா தான். இதில் வந்து நீங்கள் எதை எடுத்தாலுமே 700 ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளலாமா. டிசம்பர் வரைக்குமே இந்த சேல் வந்து போகுமா.
இப்போ இது வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் கோர்னரில் இருக்குது.
ஓகே. ஆ
ஒரு சைடில் நாங்கள் அடுக்கி வச்சிருக்கிறோம். நீங்களே வந்து பார்த்து எடுக்கலாம். 300 rupees.
ம்
சரி, நீங்கள் 4 பீஸ் எடுங்க, 1000 ருபீஸை போடுவோம்.
ஓகே.
எல்லாம் கலந்து இருக்குது. கோட் மாதிரி ஜக்கெட்ஸ் அதெல்லாம் இருக்குது.
ஓகே, நாலா எடுத்தா 1000 ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளலாம்.
பார்த்து.
நீங்கள் சிங்கிளாக எடுத்தீங்கன்னா 300 ரூபா போடுவீங்க என்ன?
ஓ ஓ, எல்லாம் ஒரே டிசைன் ரிப்பீட் ஆகுது. வேறு வேறு நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் பார்த்து எடுக்கலாம்.
ஓகேங்க. சிங்கிளாக எடுத்தீங்கன்னா 300 ரூபா, 4 பீஸ் அப்படி எடுத்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளலாம். ஓகே.
இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுங்க, 4000 ரூபா.
ம் ஓகே. இதில் பார்த்தீங்கன்னா 4 ஐட்டம் நீங்கள் எடுத்தீங்கன்னா, இதில் ஏதாவது ஒரு 4 ஐட்டம் நீங்கள் எடுத்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு எடுக்கலாம். அப்படி இல்லை எனக்கு சிங்கிள் பீஸ் போதுமேண்டா நீங்கள் வந்து 300 ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளலாம் சிங்கிள் பீஸா.
இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம் ஓகே. எல்லாமே 300 ரூபா. என்ன சிங்கிள் பீஸாக எடுத்தால் 300 ரூபா, 4 எடுத்தால் 1000 ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளலாம்.
சிங்கிள் பீஸாக 300. இதெல்லாம் நல்ல மெட்டீரியல் தானே.
ஓ, எல்லாமே அதே ப்ரைஸ் தானே என்ன?
ஓ,
ஓகே. கோட் எல்லாம் இருக்கு பாருங்க. இந்த கோட் எல்லாம் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சிங்கிள் எடுத்தீங்கன்னா 300 ரூபா, 4 எடுத்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளலாம்.
இது நியாயமான ஐட்டம் இருக்குது.
ம்
உங்களுக்கு அடுத்தடுத்த அப்டேட்டில் தாரேன்.
ம்
இதெல்லாம் வந்து
மெத்தை விரிப்புகள். ம் ஓ,
ஓ, அப்படி நீங்கள் ஒவ்வொரு சைஸில் வரும். மீட்டர் வந்து 100 ரூபா போடுவோம்.
100 ரூபா.
ஓ, சின்ன சின்ன மிஸ்பிரிண்ட்டுகள் சில வரலாம். நீங்கள் அதை பார்த்து எடுங்க.
சரி சரி.
100 ரூபா.
மீட்டர் 100 ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளலாம்.
ஓ,
ஓகே. பெட்டுக்கு நீங்கள் ஸ்ப்ரெட்டாக போடலாம், இல்லை சோஃபாக்கு போடலாம். நீங்கள் ஏதாவது எடுத்து ஸ்டிச் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். மீட்டர் 100 ரூபாய்க்கு வந்து போடுவீங்க மேம்.
வேறு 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 இதெல்லாம் இருக்குது.
ம்
தேவையாண்டா சொல்லி கேளுங்க. இது வந்து இப்போ சீசன் டைம் வந்து கஷ்டம்.
ஓகே.
நீங்கள் 20ஆம் தேதிக்கு பிறகு வந்து இந்த ஐட்டத்தை எடுங்க.
அப்புறம் வந்து ஓ, அதான் ஸ்டாக் கிளியர் பண்ணுறதுக்காக இந்த சேல் வந்து கொடுக்கணும்.
லைனிங்கே உங்களுக்கு தெரியும் என்ன விலையுண்டு.
அதான் அதான். நீங்கள் இதை எடுத்து தலகாணி உரை அந்த மாதிரி கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
ஓ, தலைவாணி உள் கவர் அது.
ஓகே. அடுத்தது இதெல்லாம் என்ன ப்ரைஸ்?
இது வந்து 3 பீஸ் 1000 ரூபா போடுவோம்.
3 பீஸ் 1000 ரூபா.
1000. ஒன்று எடுங்க, 350 ரூபா வருமா.
ம்
நிறையா டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது.
ஓகே.
3 பீஸ் 1000 ரூபா.
ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா மிக்ஸ் ஆகிருக்கு.
ட்வில் மெட்டீரியல்
நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். 3 பீஸ் 1000 ரூபா.
முடிய முடிய போடுவோம். இங்கே ஸ்டாக் வச்சுருக்கிறோம்,
சரி சரி.
முடிய முடிய போடுவோம்.
ஆ சரி.
அடுத்தது வந்து 500 ரூபாய்க்கு போட்டிருக்கு.
ம்
இப்படி இதே ஐட்டத்தில் அடுத்த குவாலிட்டி.
500 ரூபா.
இதுலேயும் வந்து ஸ்டாக் வந்து இப்போ நாளைக்கு வேறு ஐட்டங்கள் போடுவோம்.
சரி சரி.
இது சைஸ் கொஞ்சம் அதை விட பெரிய சைஸு. இதெல்லாம் ட்வில் மெட்டீரியல்.
இதெல்லாம் 500 ரூபா. ஸோ இதெல்லாம் பாருங்கள், 500 ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். கிட்ஸுக்கு 500 ரூபாயாம்மா?
வேறு இருக்குது, நாங்கள் போடுவோமா, இருக்கிறத காட்டுருக்கு.
ம்
அந்த ஷோர்ட்ஸும் சும்மா சாம்பிள் தான் காட்டுறேன்.
சரி,
இது நல்ல மெட்டீரியல், நல்ல குவாலிட்டி.
500 ரூபாய்க்கே எடுக்கலாம்.
இது 500 ரூபா கொடுத்தாங்கன்னா கிட்ஸில்.
சரி.
அது பெரிய சைஸ் இருக்குது.
ம்
இதெல்லாம் வந்து நாங்கள் இப்போ நாளைக்கு தான் போட போகிறோம். இன்றைக்கி அவசரமாக போட கஸ்டமர் தானே, அதை போடையெல்லாம் போயிட்டுது. இதெல்லாம் வந்து 50 சைஸ், 50 52, 28ல இருந்து 50 பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது.
ஆ 50 சைஸ் ஷோர்ட்ஸ்.
எந்த பெரிய ஆளும் வாங்க.
ஆ என்ன விலை இது?
ஓ, இதெல்லாம் வந்து 500லேருந்து ஸ்டார்ட் ஆகும். 500லேருந்து 600 பொறுத்து இருக்கும்.
ஆ 500 ரூபாய்க்கு. ஓகே, 500 ரூபாய்க்கு நீங்கள் 50 சைஸ் வரைக்கும் எடுத்துக்கொள்ளலாமா?
இருக்கு.
பெரிய சைஸ்.
சில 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 மிஸ்பிரிண்ட்டுகள் அப்படியும் இருக்குது. அது வந்து கொஞ்சம் 300 ரூபா 200 அப்படியும் போடுவோம்.
ஆ
இதெல்லாம் பெரிய சைஸ் ஷோர்ட்ஸ் தான்.
சரி சரி. ஓகே.
அது அடுத்த இது சூப்பர் மெட்டீரியல், எக்ஸ்போர்ட் குவாலிட்டி. இது
ம்
இது வெஸ்ட், லேடிஸ் வெஸ்ட். இது நல்ல கொட்டன் மெட்டீரியல், எக்ஸ்போர்ட் பண்ணுறது.
ம்
மெட்டீரியல் மாதிரி ஒரு 3 கலர் வரும், பர்பிள், ரெட் அப்படி வரும்.
ஓகே.
இது வந்து 250 போடுவோம். 2 பீஸ் 500 ரூபா.
250.
நல்ல மெட்டீரியல் தான், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓகே, 2 பீஸ் 500 ரூபா.
500. இப்படி நிறைய ஐட்டம் இருக்குது. எல்லாம் இப்போ காட்ட இயலாது. நீங்கள்
ஓகே, நேராக விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வந்து வீடியோ வந்தது பூரா பார்த்தீங்கன்னா நிறைய போட்டிருப்பீங்கன்னா 1000 ரூபா.
இதெல்லாம் காகோ, இதெல்லாம் 1000 ரூபா தானா?
ஓகே,
வேறு வேறு நிறைய ஐட்டங்கள் இருக்குது. லேடிஸ் ஜீன்ஸ் இருக்குது, இதில் 1000 ரூபாய்க்கு இருக்குது.
பார்த்தீங்கன்னா 250 ரூபா தான் உங்களுக்கு லேடிஸுடைய பெஸ்ட் ஐட்டம்ஸ்.
நல்ல மெட்டீரியல்.
இல்லை ஒரு சிங்கிள் கலர் தான் இருக்கா? ரெட்டு தானா?
ரெட்டும் லைட் பர்பிளும் இன்னொரு கலர் வரும்.
சரி, ஓகே.
இதெல்லாம் வந்து லேடிஸ் ஜீன்ஸ். இது நான் சும்மா இருக்கிற சாம்பிளும் காட்டுறேன்.
ம் ம்
வேறு ஸ்டொக்கெல்லாம் இருக்குது, வேறு நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
ஓகே.
இதெல்லாம் வந்து 1000 ரூபா போடுவோம்.
Office வேர்.
சைஸ் வந்து 28ல இருந்து வரும்.
ஓகே.
நிறைய டிசைன்ஸ் வருமா, லைன்ஸ் மட்டும் இல்லை, பிளேன் அப்படி இருக்குது. நான் இருக்கிற இங்கே 1000 ருபீஸ் தானே.
ஆ என்ன ப்ரைஸ் போடுறீங்க?
ஒஃபிஷியல் பேண்ட்ஸ் மாதிரி போடலாம்.
1000 ருபீஸா? ஓகே.
உங்களுக்கு தெரியும் குவாலிட்டி. 1000 ரூபா தான் பெஸ்ட்.
அதான் அதான் 1000 ருபீஸுக்கு நீங்கள் எங்கேயுமே எடுக்க மாட்டீங்க. நல்ல பேண்ட்டா?
வேறு வேறு டிசைன்ஸ் இருக்குது, அதை நான் காட்டுறேன் பாருங்க. இதெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டான மெட்டீரியல். நான் ப்ரைஸ் படி பிரித்து வைப்போம்.
ஓகே.
வெல்வெட் மெட்டீரியல்லாம் இருக்குது.
ம்
இதெல்லாம் பார்த்து ப்ரைஸ் எல்லாம் சீப் தான். இதெல்லாம் குறைச்சி போடலாமா?
இதில் எவ்வளோ போடுறீங்க மீட்டர்?
இப்போ இந்த இதெல்லாம் வந்து இது 250 அப்படி போட்டுத்தாரு இந்த லேஸு.
ஆ அது 4 மீட்டர் 1000 ரூபா.
இது வந்து 4 மீட்டர் 1000 ரூபா. எல்லாம் இல்லை, 4 மீட்டர் 1000 ரூபா இருக்குது, 3 மீட்டர் 1000 ரூபா இருக்குது, 1 2 மீட்டர் 1000 ரூபாவும் இருக்குது.
ஆ மிக்ஸ் ஆகிருக்கு.
சாரி 500 ரூபாவும் இருக்குது.
சரி சரி. ஆ
வெல்வெட்லாம் வந்து 800 அப்படி வரும்.
ஓகே, உங்களுக்கு இந்த மாதிரி துணி யாருக்காவது தேவைப்பட்டாலும் விசிட் பண்ணி பாருங்க.
இங்கே பாருங்க வெல்வெட். இதெல்லாம் 800 ருபீஸா. நல்ல குவாலிட்டியான வெல்வெட்டா.
ஆ வெல்வெட். ஓகே, சரி.
அது இப்போ லேஸ் இருக்குது. வித்தியாசமான ஐட்டம் தான் இருக்குது. இந்த மேலேயும் இருக்குது பாருங்க நிறைய ஐட்டங்கள்.
உங்களுக்கு துணிகள் தேவைப்பட்டாலும் ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்க.
இங்கே பாருங்க, இந்த மெட்டீரியலை பாருங்க.
ம்.
இதெல்லாம் நாங்கள் கவுன் அடிக்கிறது எங்கள் ஃபேக்ட்ரிக்கு எடுக்கிற ஐட்டம் தான் இதெல்லாம்.
சரி சரி. Garments item.
ஓ,
ஓகே
இப்போ நீங்கள் அதில் பார்த்த மெட்டீரியல் தான் இது.
ஓகே.
எங்கிட்ட எடுத்தீங்கன்னா மீட்டர் 500 ரூபா 400 ரூபா.
சரி.
இங்கே பாருங்க, இது கவுனாவே 2000 ரூபா.
அதான் 2000 ரூபா.
ஓ, நீங்கள் எடுத்து தைக்கலாம், சைஸ் வேணும் சைஸும் தரலாம் உங்களுக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா நிஸ்மாஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நிற்கிறோம் என்ன?
ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நினைக்கிறோம்.
ஓகே. கடையின் அட்ரஸ் சொல்லிடுங்க.
கடை வந்து நீங்கள் மலையங்கஃபே எல்லாருக்கும் தெரியும். அந்த மலையங்கஃபேலேருந்து KKS road பக்கம் வரும்பொழுது நேராக அந்த ஜங்ஷனில் வந்து நேராக வந்து சாய்பவன் சைவ கடைன்னு சைவ கடை இருக்குது.
ஓகே. ம். ஓகே.
அதுக்கு ரெண்டாவது கடை நிஸ்மாஸ் போர்ட் போட்டிருக்கும்.
சரி.
நீங்கள் உங்களை இன்னும் கிளியராக சொல்கிறேன்னு சொன்னால் ஃபேஷன் ஹவுஸும் தெரியும் உங்களுக்கு.
ஓ.
ஃபேஷன் ஹவுஸுக்கும் சாய்பவன் சைவ கடைக்கும் நடுவில் இருக்கிற எங்கள் நிஸ்மாஸ் ஃபேஷன்.
ஓகே. அதாவது புதுசாக பார்க்குறவங்க தெரியாதனால அட்ரஸ் சொல்கிறோம். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு நீங்கள் வாங்க. முதல் தடவை வர்றதுன்னா எக்கச்சக்கமான சேல்ஸ் போட்டிருக்கீங்கன்னா அது மாதிரி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் ஃபுல்லாக டீட்டெயில்டாக தெரியும். லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
மற்றது வந்து ஷேர் பண்ணுங்க கட்டாயம். வந்து இப்போ கொடுக்குற இது வந்து நீங்கள் வந்து வீடியோ பார்த்து ஷேர் பண்ணி வாங்க, அவங்களுக்கு தான் இந்த இதெல்லாம்.
ம். ஓ. ஓ.
எங்களோட யூடியூப் சேனல் இருக்குது, நியூ நிஸ்மாஸ் ஃபேஷன் சொல்லி போட்டு, அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே. ஓகே.
அது டிக்டாக்ல எல்லாம் இருக்கிறோம். அது நாங்கள் சின்ன சின்ன வேறு வேறு அப்டேட்ஸ் எல்லாம் போடுவோம், கட்டாயம் அதை பாருங்க.
அப்டேட்ஸ் நீங்கள் பார்க்குறேன்னா அதில் பார்த்துக்கலாம்.
ஓ,
டிக்டாக் அண்ட் யூடியூப் சேனலும் இருக்கு.
மற்ற மற்ற இதில் போடுவோம்.
ஓ.
மற்ற இந்த போட்டிக்கிற ஐட்டம் எல்லாமே நீங்கள் டிசம்பர் வரைக்கும் எடுக்கலாம்.
ம்.
திருப்பியும் சொல்கிறேன், 30லேருந்து 50% வரைக்கும் விலை கழிவு.
அதான். ஓகே.
ஓ, மற்றது நீங்கள் வந்து வீடியோ பார்த்து வந்தால் தான் இந்த விலையா, வீடியோ பார்த்து வரார்கள் தான்.
ஓ.
நீங்கள் வளமையாக
லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுவாங்க. அவங்க தான் இந்த ப்ரைஸ்ல கொடுப்பினா.
கட்டாயம் ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணி வாங்க.
ம்.
ஃபேஷன் Jaffna எல்லா சகல விதமான எல்லா ஆடைகளும் இருக்குது.
ம்.
சின்னாக்கள் பெரியாக்கள் எல்லா மெட்டீரியல் எல்லா ஐட்டமும் இருக்குது.
கிட்ஸ்ல இருந்தே இருக்கு என்ன?
It's gents item எல்லாம் இருக்குது, ஷர்ட்ஸு எல்லாமே இருக்குது. எல்லாம் இந்தியன் ஷர்ட்ஸு எல்லாம் நல்லா குவாலிட்டியான ஐட்டமும் இருக்குது.
A to Z எடுக்கலாம்.
rate எல்லாம் இருக்குது, நிறைய இருக்குது.
கிட்ஸ்ல இருந்து A to Z எடுக்கலாம். கடையை ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்க. நீங்க புதுசா சேனலுக்கு யாராவது வந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி கடைகள் இருக்கு அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியும், போய் சேரும். ஸோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அந்த என்னன்னா வீடியோல பாக்குற ப்ரைஸ் வந்து நார்மல் ப்ரைஸ் கிடையாது. நார்மல்ல பாத்தீங்கன்னா அது வந்து கூடத்தான். இப்ப வந்து எங்களோட சேனலுக்காக தான் இவ்வளோ ப்ரைஸ் வந்து குறைச்சு சொல்லினா. ஸோ கடையை ஒரு முறை நேரம் வந்து விசிட் பண்ணி பாருங்க. என்ன? ஓகே. இவ்வளோ நேரம் பொறுமை அழகா உங்களோட கடையில இருக்கிற டிஸ்கவுண்ட் ஐட்டத்தை பத்தி அழகா எக்ஸ்பிளைன் பண்ணி மிக்க மிக்க நன்றி.